ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு அனௌன்ஸ் பண்ணும்போது மட்டும் தான் தெரியும். இதில் மூணாவதாக சொன்னது தான் agaram foundation நம்ம சொல்ல முடியும். அதில் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, ஏன் இந்த அறக்கட்டளை மூலியமா உங்கள் பசங்களை படிக்க வைக்கணும், சம்மந்தமே இல்லாத ஒரு பதிவு அது. இதெல்லாம் வந்து இந்த அறிவெல்லாம் படிக்கும் போதிலிருந்து வாழும் போதிலிருந்து வேலை பார்க்குற இடத்துல காட்டியிருந்தாங்கன்னா இவங்களாம் உருப்பிட்டிருப்பாங்க. அவர்கள் சேர்ந்த ஒவ்வொரு கல்லூரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கல்லூரிகள். நீங்கள் வந்து எதுவுமே வந்து சீட்டு ஃபுல்லாகாத காலேஜ் இல்லை, சீட்டு கிடைக்காத காலேஜஸில் பசங்க எல்லாருமே படிப்பதற்காக உள்ளே போனவங்க. ஸோ ஒரு எஜுகேஷனுக்காக ஒர்க் பண்ணுற என்ஜிஓன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரணமான ஒரு ப்ராசஸ் கிடையவே கிடையாது. இங்கே என்னன்னா, ஒன்று நீ செய்ய மாட்ட அல்லது செய்பவரை கேள்வி கேட்ப. இப்போ இவங்க எல்லாருக்குள்ளயுமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ அகரமால ஒரு 1500 மாணவர்கள் கொடுக்க முடியுதுன்னா மாற்றமால ஒரு 500 மாணவர்கள் கொடுக்க முடியும். தமிழ்நாடு வாலண்டியர்ஸால ஒரு 300 மாணவர்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம கால் பண்ணி ஐயா நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னால் கிடைச்சிரும் நினைக்கிறதே தவறு. 3000 பேருக்கு மேலே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில், 60 பேருக்கு மேலே மருத்துவத்துறையில், ஒரு 2800 பேர்கிட்ட வந்து இன்ஜினியரிங் துறையில், பேராமெடிக்கல் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு உலகத்தை ரமணா படத்தில் பார்க்குற மாதிரி தான். நாளைக்கு எதுவாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் நல்ல முடியும். இந்த 6800 பேரும் கல்வியை மட்டும் எடுத்துக்கல. உங்கள் கல்லூரி ஒரு 500 பேருக்கு சீட் கொடுக்க முடியுமா? அதில் 5 சீட் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நான் 590க்கு மேலே மதிப்பெண் எடுத்த நல்லா ஜெயிக்கக்கூடிய மாணவனை நான் உனக்கு கொடுக்குறேன். அந்த மாணவனால உங்கள் கல்லூரிக்கு பெருமையாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, அந்த பையன்கிட்ட ஃபீஸ் வாங்காதீங்க. 500 மாணவர்கிட்ட வாங்குறதுல 5 பேர் மாணவர்களுக்கு வாங்காமல் இருக்கிறதுனால எதுவும் குறைச்சி போயிட போகிறது இல்லை. மற்றவங்கெல்லாம் வந்து பேருக்குன்னு சொல்லி போயிட்டு ஒரு இடத்த போய் ஐயோ கஷ்டப்படுறியா, இந்தம்மா 50,000 ரூபா வச்சுக்கோ, இந்தம்மா 1 லட்ச ரூபா வச்சுக்கோ, போய் படிச்சுக்கோ, காலேஜ் சேர்ந்துக்கோ, ஒரு பிரபலத்தை கொடுத்து ஒரு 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 கோடி பேர் பார்க்குற மாதிரி பண்ணி அதில் ஒரு பணம், இதெல்லாம் எல்லாரும் பண்ண முடியும். அதனால அந்த பெண்ணோட வாழ்க்கையோ அந்த பையனோட வாழ்க்கை மாறுமானா மாறாது. ரெண்டாவது வருஷம் ஃபீஸ் கட்ட முடியலன்னு வெளில வருவான். நாளைக்கு அகரமோ இல்லை நாங்களோ யாராவது தான் இருந்து அந்த குழந்தைய
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக கல்வியாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், agaram foundation start பண்ணி கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் நிறைவுற்றிருக்கு. இதை விழாவா நேற்று பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில சூர்யா இவ்வளவு எண்ணற்ற மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்கிட்டு வராரு அப்படின்றது சமூகத்துல பேசும் பொருளா ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் அவரை டாமினேட் பண்ற விதமாவும் இருந்தது. ஏன் இவங்க பசங்களாம் இங்க படிக்க வைக்க வேண்டியதானே, அவங்களுக்கு ஒரு இதுவு இவங்களுக்கு ஒரு இதுவா அப்படின்னு பலதரப்பட்ட இருவேறுபாடான கருத்துக்கள்லாம் வந்து சமூக வலைத்தளங்களை பார்க்க முடியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது சொல்லுங்க.
பொதுவாகவே நம்ம நல்ல மனுஷங்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் வந்து இந்த மாதிரியான நல்ல செயல்களை செய்யக்கூடிய, ஏன்னா இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஆயுதமாக பார்க்கக்கூடிய கல்வின்ற ஆயுதத்தை கொடுக்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப குறைவாகத்தான் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய மனிதர்களையும் நம்ம வந்து தொடர்ந்து அவங்கள வந்து நம்ம காயப்படுத்த நினைக்கும் போது தான் இந்த உலகம் ஏன்டா இப்படி இருக்குது அப்படின்ற ஃபீலிங்கே நமக்கு உருவாக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் சூர்யா அப்படின்றத விட்டுருங்க, இன்னைக்கு தமிழ் திரையுலகமாக இருக்கட்டும் அல்லது ஒட்டுமொத்த திரையுலகம் சார்ந்து பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவங்களோட மொத்தரோட வாழ்க்கையுமே மற்ற இடத்துலயாவது நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனிக்கு வேலை செய்கிறீங்க, அந்த நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய லாபத்திலிருந்து உங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் திரைத்துறையில் இருக்கவர்கள் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாகவே பொதுமக்களோட உழைப்பில் வாழக்கூடியவர்கள். நாங்கள் போய் படம் பார்க்குறதும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த அப்ரிசியேஷனும் நம்ம கொடுக்கக்கூடிய இதில் இருந்து தான் பண்ணுறது. அதில் ஒரு சில பங்கை வந்து சமூகத்துக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடியது ரொம்ப மிகச்சரியாக ஒரு சில விஷயமா தான் பார்க்குறோம். அதில் ஒவ்வொரு நடிகர்களும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பெயரே தெரியாது, யாருமே சொல்ல மாட்டாங்க, ஆனால் வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க, அவங்க நாலேஜுக்கு வர்றதை அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க, எதுவுமே இது பண்ண முடியாது. ஒரு சில பேர் வெளிப்படையாகவே தெரியிற மாதிரியே, அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஊடகத்திற்கு முன்னாடியே மட்டுமே செய்யக்கூடியவர்கள்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு அனௌன்ஸ் பண்ணும்போது மட்டும் தான் தெரியும். இதில் மூணாவதாக சொன்னது தான் agaram foundation நம்ம சொல்ல முடியும். நீங்கள் அகரம் அறக்கட்டளை ஒரு 15 வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் அந்த ஒரு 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 பெரிய ஒரு ஷோவில் தான் அவங்க வந்து அந்த விஷயத்தை ரிவீல் பண்ணிட்டு ஒரு செக்கை அவருக்கு கொடுத்து இந்த மாதிரி வந்து எங்களுடைய பங்காக இருக்கும் அப்படின்னு, எல்லாருடைய பங்கு ப்ளஸ் அவருடைய பங்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லி அதை ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
அதை ஆரம்பிக்கும் போது இருந்த குறிக்கோள் ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி மட்டும்தான் இருந்துச்சு. இவர்கள் பேசும்போது இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லை, அவங்க வந்து ஒருத்தவங்க சமூக வலைதளங்களில் பதிவிடுறாங்க, அகரம் மூலியமாக இத்தனை மாணவர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பதிவை பார்க்கும்போது அதில் யாரோ ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்றாரு, ஏன் இந்த அறக்கட்டளை மூலியமா உங்க பசங்களை படிக்க வைக்கணும்? சம்பந்தமே இல்லாத ஒரு பதிவு அது, சுத்தமாக சம்மந்தமே இல்லாத பதிவு.
ம்.
இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒன்று சொல்லணும், நான் எதையாவது ஒன்று சொல்லணும், எதையாவது ஒன்று நான் பேசணும், நானும் இருக்கிறேன்னு காட்டிக்கணும். இதெல்லாம் வந்து இந்த அறிவெல்லாம் படிக்கும் போதிலிருந்து வாழும் போதிலிருந்து வேலை பார்க்குற இடத்துல காட்டியிருந்தாங்கன்னா இவங்களாம் உருப்பிட்டு இருப்பாங்க. அதனால தான் முகம் தெரியாத ஒரு இடத்துலயே காமிச்சிக்கிட்டே இருக்கக்கூடியது. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு இடம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா வந்து சூர்யா அவர்களுடைய சூர்யா ஜோதிகா அவர்களின் மகனும் மகளையும் ஒரு இடத்துல படிக்க வைக்கிறாங்கன்னா அதற்கு எந்தவித குறைவும் இல்லாத அளவுக்கு தான் அகரம்ல இருக்கக்கூடிய குழந்தைகளும் அவர்கள் படிக்க வச்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவர்கள் சேர்ந்த ஒவ்வொரு கல்லூரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கல்லூரிகள். நீங்க வந்து எதுவுமே வந்து சீட்டு ஃபுல்லாகாத காலேஜ் இல்லை, சீட்டு கிடைக்காத காலேஜஸ்ல பசங்க எல்லாருமே படிப்பதற்காக உள்ள போனவங்க. ஒவ்வொரு இடத்தையுமே அவர்கள் பார்த்து பார்த்து வேலை பார்த்தாங்க. அஃப்கோர்ஸ் இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. கல்லூரிகளுடைய இது மூலியமா அவர்கள் கொடுத்த சீட்டாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டுமே, ஆனால் அதை எடுத்து செய்யணுன்ற ஒரு எண்ணம் இன்னைக்கு எத்தனை பேருக்கு வருது? யாராலையுமே அதை செய்ய முடியல. அதான பிரச்சனை. எவ்வளவுதான் ஃபேம் இருந்தாலும் எவ்வளவுதான் வேல்யூ இருந்தாலும் தன்னை பற்றி மட்டுமே, தன்னுடைய சுய விளம்பரத்தை மட்டுமே பார்த்து ஓடக்கூடிய வாழ்க்கையில, இன்னும் சொல்ல போனா சூர்யா சாருக்கு முன்னாடியிலிருந்தே சிவகுமார் சார் தனியா ஒரு அறக்கட்டளை வச்சிருக்காரு. அவர் ஒரு அறக்கட்டளை மூலியமாக நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் வர்றாரு. அதோட அடுத்த வருஷனா தான் அகரம் உருவாச்சு.
ம்.
அதோட அடுத்த வருஷனா தான் திரு கார்த்திக் அவர்களுடைய உழவன்னு சொல்லி ஒரு ஃபவுண்டேஷன் உருவாச்சு. இது வந்து விவசாயம் சார்ந்து, அகரம் வந்து கல்வி சார்ந்து அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க பிரிச்சுக்கிட்டு அவர்கள் குடும்பத்தினர் அதை வழிநடத்துவது தான் இங்க நீங்க சிறப்பா பார்க்கணும். இன்னைக்கு நீங்க யோசிங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள்ல முதல் தலைமுறை பட்டதாரிகள் அப்படின்றது இன்னைக்கு இல்லை பெருசா. முதல் தலைமுறை பட்டதாரிகள் இல்லைன்றது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு, எண்ணி சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே முதல் தலைமுறை பட்டதாரிகள் மட்டும்தான்.
ம்.
10 பேரை பார்த்தீங்கன்னா 10ல 9 பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருப்பாங்க. இன்னைக்கு 10ல ஒருத்தர் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருக்கிறாங்கன்னா 15 வருஷத்திற்கு முன்னாடி சூர்யான்ற ஒரு நபர் அகரம்ன்ற ஒரு இது மூலியமா முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாக்கணுன்ற நோக்கில் ஆரம்பிச்சதுதான் காரணம். அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த படலம் தான் அந்த குடும்பத்தில் இருந்தவங்கள ஒருத்தர் முதல் தலைமுறை பட்டதாரியா ஆயிட்டாங்க. அந்த ஆனதுனால என்ன மாற்றங்கள் உருவாகுதுன்னு நீங்க பார்க்கணும். ஏன் முதல் தலைமுறை பட்டதாரிகள்? ஒரு குடும்பத்துல கல்வினாலே என்னன்னு தெரியாம கல்லூரி வாழ்க்கைக்கே போகாம தன்னுடைய பள்ளியின் மூலியமாக வாழ்க்கையில முன்னேறி முன்னாடி வந்து நான் யாருன்றதை காமிப்பதற்கு ஒருத்தரும் இல்லாத இடத்துல அப்படி ஒருத்தரை உருவாக்கக்கூடிய ஸ்டேஜ் இவங்க உருவாக்குறாங்க.
ம்.
அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, அவன் தம்பிலேருந்து தங்கச்சிலேருந்து எல்லாருக்குமே இவங்களே ஒரு கைடன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக மாறுறாங்க. அப்ப அந்த ஊருக்கே கைடன்ஸ் பண்ணக்கூடிய நபராக மாறுறாங்க, அந்த கிராமத்திற்கே ஒரு மகராக மாறுறாங்க, ஒரு மாவட்டத்திற்கே முக்கியமான நபராக மாறுறாங்க. இப்படி உருவெடுத்துட்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த கல்வியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே சரி செய்யப்பட்டு அனைவருக்குமே கல்வி போய் சேர்றதுக்கு அது ஒரு பெரிய பங்கு வகிக்குது. அதை அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஃபில் பண்ணும்போது அவர்கள் கொடுக்கக்கூடிய ப்ரையாரிட்டியில் இந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளும் தாய் தந்தோர் இழந்தோர்களும் அப்படின்ற அந்த இதுலேயும், அதே மாதிரி ஒரே ஒரு பெற்றோரை இருந்து இருக்கக்கூடியவங்க, சிங்கிள் பேரண்டாக இருக்கக்கூடியவங்க, இப்படி தான் அவர்கள் வந்து வகைப்படுத்தி அந்த அப்ளிகேஷன்ஸே வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. நிறைய இடத்துல கண்டினியூஸாக அதுதான் பண்ணாங்க. அது இன்னும் இப்போ கூட ரீசெண்டாக சொல்லும்போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட 18,000லேருந்து 19,000 அப்ளிகேஷன் வந்தது, 1800 பேருக்கான ப்ராசஸ் தான் பண்ண முடியுது அப்படின்றத திரு கார்த்திக் அவர்கள் கூட அதை பதிவு பண்ணியிருந்தார். ஸோ ஒரு எஜுகேஷனுக்காக ஒர்க் பண்ணுற என்ஜிஓன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரணமான ஒரு ப்ராசஸ் கிடையவே கிடையாது.
ம்.
இங்கே என்னன்னா, ஒன்று நீ செய்ய மாட்ட அல்லது செய்பவரை கேள்வி கேட்ப. அந்த ஒரு குறிக்கோளோட இன்னைக்கு பல பேர் இருக்காங்க.
சரி, இந்த அகரம் ஃபவுண்டேஷனை எப்படி அணுகுவது அப்படின்னு சில மாணவர்கள் தெரியாம இருப்பாங்க இல்லையா? அது அவங்கள எப்படி அணுகுறது, அவங்கள எப்படி காண்டாக்ட் பண்றது?
இல்லை, இங்கே நீங்கள் அணுகிறதை தாண்டி இன்னைக்கு பசங்க எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்கன்னா, அகரம் விட்டுருங்களேன், பொதுவாக நம்ம பேசுவோமே எஜுகேஷனுக்காக பல தொண்டு நிறுவனங்களுக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நாம் ஒரு 10 தொண்டு நிறுவனங்கள், 10லேருந்து 12 தொண்டு நிறுவனங்கள் தான் காமனாகவே கல்விக்காக உதவி செய்யக்கூடியவங்க. அதில் முதல் இடத்துல அதிகமான மாணவர்களை அகரம் இருக்குது, அடுத்து மாற்றம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு தன்னார்வலர்கள் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கோல்ட் ஆர்ட் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு 10-12 தொண்டு நிறுவனம் ரொம்ப ஃபெமிலியராக சர்வீசஸ் பண்ணக்கூடியவங்க இருக்கும். இப்போ இவங்க எல்லாருக்குள்ளயுமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இப்போ அகரமால ஒரு 1500 மாணவர்கள் கொடுக்க முடியுதுன்னா, மாற்றமால ஒரு 500 மாணவர்கள் கொடுக்க முடியும், தமிழ்நாடு வாலண்டியர்ஸால ஒரு 300 மாணவர்களுக்கு கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஏன்னா அவர்கள் என்ன சம்பாதிச்சாங்களோ அதுல இருந்து போகிறது தான். அப்போ இந்த மாடல் பிரிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இதுதான். ஆனால் இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, பிள்ளைகளும் பெற்றோர்களும் நம்ம கால் பண்ணி ஐயா நான் கஷ்டத்துல இருக்கிறேன் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னா கிடைச்சிரும் நினைக்கிறதே தவறு.
ம்.
முதல்ல அது மிகப்பெரிய தவறு. அப்படி நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் நீங்க கால் பண்ணுவீங்க?
ம்.
19,000 அப்ளிகேஷன் இப்போ வந்ததுன்னு சொல்றாங்களே, இப்போ இந்த 19,000 பேரும் கால் பண்ணீங்கன்னா இந்த 19,000 பேர்கிட்ட யார் பேசுவா? ஒருத்தர்கிட்ட 10 நிமிஷம் நீங்க விட்டு பேசுனா கூட நீங்க நேரம் காலங்களே கிடையாது.
ம்.
இப்போ +2 முடிச்சதுக்கு அப்புறம்லாம் பேச முடியாது, அவன் 10th இருக்கும்போதே பேசிட்டு இருக்கணும். அப்படி பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு இது உருவாக்கும். இது ஒன்லி ஃபார் அகரம். நீங்க எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஸோ முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இணையதளம் சார்ந்து நீங்க நகர வேண்டியது இருக்கு. அதாவது இன்னைக்கு டிஜிட்டலைஸ்டு மழையப்பட்ட இதுல வந்து மொபைல் ஃபோனில் வீடியோ பார்க்குறதோ, யூடியூப்ல ஷார்ட்ஸ் பார்க்குறதோ, ரீல்ஸ் பார்க்குறது மட்டும் கிடையாது, கல்வி சார்ந்து உன்னை சரி பண்ணிக்கணும். அப்போ அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம்னு ஒன்று இருக்கு. நீங்க அகரமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய வெப்சைட்குள்ள போனீங்கன்னா யார் அப்ளை பண்ணலாம், யாருக்கு ப்ரியாரிட்டிஸ் கிடைக்கும், எதன் அடிப்படையில் ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறாங்கன்றத ரொம்ப தெளிவாக தெளிவுபடுத்தி வச்சிருப்பாங்க. அவங்க எப்பவுமே அதில் கரெக்டாக இருப்பாங்க.
வெப்சைட்குள்ள போனாலே தெரிஞ்சிடும்.
வெப்சைட்குள்ளே போனாலே இருக்கும். அப்போ நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் அகரம் ஃபவுண்டேஷன் போட்டாலே போதும், மாற்றம் போட்டாலும் போதும், தமிழ்நாடு தன்னார்வலர்கள் போட்டாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதோட பதிவுகள் எல்லாமே வந்துடும். உள்ளே போனீங்கன்னா க்ரைட்டீரியா இருக்கும். நீங்கள் வந்து முதல் தலைமுறை பட்டதாரியாளாக இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை உண்டு, பெற்றோர்கள் இழந்தவர்களாக இருந்தால் முன்னுரிமை உண்டு, உங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில் தான் கொடுக்கப்படும். பொதுவாகவே எல்லா எஜுகேஷனல் என்ஜிஓஸுமே ஒரே காசு தான் ஒர்க் பண்ணுவோம். முதல்ல வந்து அவங்களோட மார்க். இப்போ ஒரு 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 2 தரப்பு மனிதர்களை பற்றி நம்ம பேசுவோம், 3 தரப்பு மனிதர்களை கூட நம்ம பேசுவோம்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு பையன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறான். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. ஆனால் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறான். வருஷத்துக்கு ஒரு 60,000 ரூபாலேருந்து 70,000 ரூபாய் ஃபீஸ் கட்டுறான். இன்னொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதே மெட்ரிகுலேஷனும் சிபிஎஸ்சிலையோ படிக்கிறான். ஆனால் அந்த 60,000 ரூபாய் 70,000 ரூபாய் அவங்களுக்கு ஒரு காசே இல்லை, அப்படி படிக்க வைக்கிறாங்க. இன்னொரு தரப்பு இருக்கு இல்லையா, அரசு பள்ளியில தான் படிக்கிறான். ஆனால் அரசு பள்ளிக்கு போயிட்டு வரதுக்கே, பேருந்துக்கு போயிட்டு வரதுக்கு காசு கிடையாது. இப்படின்னு 3 வகை இருக்குன்னு வச்சுப்போம். இல்லை நீங்கள் யார் முக்கியமானவர்களாக நீங்கள் பார்ப்பீங்க?
இந்த முதல் வகையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியிலேயே இலவசமாக படிக்கக்கூடிய பள்ளி படிப்புக்கே அணுக முடியாத ஒரு மாணவனுக்கு தான் பார்ப்பீங்க. இப்போ இதுலேயே இப்போ இந்த 3 கிரைட்டீரியால இந்த பையன் செலக்ட் ஆகிறான். இப்போ இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிற பையன் வச்சுப்போம், கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து கஷ்டப்படுறவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது, அவங்களும் கஷ்டப்படுறவங்க தான். என் பிள்ளை எப்படியாவது நல்லா இங்கிலீஷ் பேசிடணும், நல்லா வந்துடணும் அப்படின்ற ஒரு ஆசையில் அவர்கள் படிக்க வைக்கிறாங்க. திடீர்னு அவங்களுடைய அப்பா அம்மா தவறிடுறாங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்டால தவறிடுறாங்க. அப்போ அவர் இந்த பையனோட கல்வி கேள்விக்குறியாக்கப்படுது. இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அரசாங்கம் மூலியமாக ஒரு வாய்ப்பு இருக்குன்னா இன்னைக்கு உருவாகிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது முன்னாடி எல்லாம் கிடையாது. அப்ப இந்த 3 பேர்ல ப்ரியாரிட்டி அந்த மெட்ரிகுலேஷன்ல இருக்கக்கூடிய பையனா இருக்கும். ஸோ குடும்பத்தின் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அடிப்படையில் இது வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். இதே நீங்க பணக்கார வீட்டில் தான் இருக்கிறான் அப்படின்னாலும் அவங்களும் வந்து ஏதோ ஒரு இடத்துல நடுத்தெருவில் வந்துட்டாலும் அதே நிலைமை தான். இங்க கல்வின்னு நீங்க பார்க்கும்போது அனைத்து மனிதர்களுமே ஒரே தரப்பட்டவர்கள் தான். அதை எப்படி நீ அதை வச்சு டிசைட் பண்ண முடியும்? டாக்குமெண்டேஷன். நீங்க அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது நீங்க படிச்சது எங்க, கவர்மெண்ட்டா, எய்டடா, மெட்ரிகுலேஷனா, உங்களுடைய மதிப்பெண்கள் இப்போ என்ன எடுத்திருக்கீங்க, உங்களுடைய அப்பா அம்மா என்ன பண்றாங்க, என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், உயிரோட இருக்கிறாங்களா இல்லையா, என்ன மாதிரியான பிரச்சனைகள் நீங்க அணுகுறீங்க, நீங்க தான் முதல் தலைமுறை பட்டதாரி, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது அதுல 10,000 அப்ளிகேஷன் வந்து அதுல 1500 அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் ஆகி டாப்ல வந்துடும்.
ம்.
இதுல மதிப்பெண்கள் அடிப்படையில யார் இருக்கார்களோ அவர்களுக்கு முதல் ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும். ஏன்னா கல்வியின் மேல எவ்வளவு சும இருந்தாலுங்க, உண்மையிலே கல்வின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளவு சும இருந்தாலும், எவ்வளவு அடி கிடைத்தாலும், எவ்வளவு வலிகள் நிறைந்திருந்தாலும், இந்த கல்வி மட்டும்தான் என் வாழ்க்கையை மாத்தும்னு சொல்லி அதற்கான நேரத்தை கொடுத்து இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்திலையும் அந்த கல்வியில சாதிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம தான் கை கொடுத்து தூக்கணும்.
நிச்சயமா.
இல்ல நான் அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்றதற்காக, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறேன்றதற்காக, வீட்டுல குடும்பம் கஷ்டமா இருக்குன்றதுக்காக ஒருத்தர் படிக்க வைப்பாரு, நான் மார்க் கம்மியா எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னா அது படிப்புக்கு கொடுக்கக்கூடிய இதுவும் கிடையாது. நீங்க இன்னைக்கு கூட நார்த் மெட்ராஸ்ல வந்து ஒரு பெண் வந்து நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க. சென்னை மாநகராட்சியில் மாவட்டத்தின் நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க. முதல் 3 இடங்கள்ல ஒரு மதிப்பெண் எடுக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு நம் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பெண்கள் கல்லூரியில படிப்பதற்கான சீட்டு இருக்கு. ஆனா அந்த பொண்ணு இந்த சீட்டு கிடைக்குமான்ற ஒரு தயக்கம். அதற்காக ஒரு நடிகரை அணுகுறாங்க. அந்த நடிகர் மூலியமாக அந்த வந்து பிரைவேட் ஃபினான்ஸ் சீட்ல அந்த பொண்ணுக்கு அந்த சீட்டை அலோகேட் பண்றாங்க. எனக்கு அதுவே கேள்விதான். ஒரு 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 அழகாக அவர் எடுத்த மதிப்பெண்கள் அடிப்படையில நான் யாருன்றதை காட்டி அதுக்கு கிடைக்க வேண்டிய சீட்டை பணம் கொடுத்து அந்த சீட்டை ஒரு இதுல மாத்துறதுனால கல்விக்கான அடித்தளமே போயிடுது.
ம்.
இதை நம்ம கேட்க மாட்டோம், இதை நம்ம பார்க்க மாட்டோம். உண்மையிலேயே அந்த அடித்தளத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு வரவங்களை பார்க்கலாம். அதனாலதான் இன்னைக்கு நீங்க அந்த மேடையில இத்தனை பேரை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. எவ்வளவு பேரை நீங்க அடையாளப்படுத்த முடியுதுன்னு பாக்குறீங்கல்ல. ஒரே ஒரு மனிதனால கிட்டத்தட்ட 6000க்கும் 800க்கும் மேற்பட்ட மாணவர்கள், 4000 பேர் டிகிரி கம்ப்ளீட் பண்றாங்க. 4000 பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 4000 பேர் கிராஜுவேட் ஆகுறாங்க. 4000 மாணவர்கள் கிராஜுவேட் ஆகுறாங்க. 1800 பேர் கரண்டா படிச்சுட்டு இருக்காங்க. அதுல மருத்துவர்கள் மட்டும் 51 பேர்.
மருத்துவர்களாக மட்டும் 59, 51 பேர். மருத்துவ படிக்கணும்னா எவ்வளவு கஷ்டம் தெரியும் இல்லையா?
ம். ம்.
இன்னைக்கு 7.5% சீட்டு வந்ததெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, சாரி 2020வது வருஷத்துக்கு அப்புறமா, அதாவது கடைசி 5 வருஷமாக இருக்கிறது. இவங்க 15 வருஷமா விதையை போட்டு வச்சிருக்காங்க. அப்ப மருத்துவத்துக்கு எவ்வளவு பெரிய டிமாண்ட் இருந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. மருத்துவ ஃபீட்டுக்கான காசு எவ்வளவு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அது எல்லாத்தையும் உடைச்சு 51 மருத்துவர்களை உருவாக்குனாங்க. 1830 இன்ஜினியர்ஸை உருவாக்குனாங்க. நன்றாக படிச்ச 1830 இன்ஜினியர்ஸ் உருவாக்குனாங்க. 593 பேர் மருத்துவத்துறையில் கனவு கண்ட பேராமெடிக்கல் ப்ரொஃபஷன்ஸ் உருவாக்குறாங்க.
ம்.
எப்படி இருக்கு பாருங்களேன். 51 மருத்துவர், 1830 இன்ஜினியர்ஸ், 593 பேராமெடிக்கல் படிக்கிறவங்க, டிப்ளமோ படிக்கிறவங்க. அதாவது நான் காலேஜே போல சார் அப்படின்றவங்க, இல்லப்பா அட்லீஸ்ட் டிப்ளமோவாவது போய் படி அப்படின்னு சொல்லி ஒரு 363 மாணவர்கள். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் தமிழகம் முழுக்க மொத்தமாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் 3028 மாணவர்கள்.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட 6800 பேருங்க. எவ்வளோ பேர், 3000 பேருக்கு மேலே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில், 60 பேருக்கு மேலே மருத்துவத்துறையில், ஒரு 1800 பேர்கிட்ட வந்து இன்ஜினியரிங் துறையில், பேராமெடிக்கல் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு உலகத்தை ரமணா படத்தில் பார்க்குற மாதிரி தான். நாளைக்கு எதுவாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் நல்ல முடியும். இந்த 6800 பேரும் கல்வியை மட்டும் எடுத்துக்கல. இந்த 6800 பேர்கிட்டயும் ஒரு உறுதிமொழி இருக்கு. நீ படிச்சு உனக்கு என்ன ஆகுதோ அது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ படிச்சு பெரிய ஆளாய் நல்லா வந்ததுக்கு அப்புறமா இதை விட 2ல இருந்து 3 மடங்கு இல்லாதவர்களுக்கு நீ செய்யணும். இதுதாங்க இந்த உலகத்தோட பக்காவான டிசிப்ளின்.
ம்.
அதைத்தான் சோசியல் ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடிய நாங்கள் பார்த்துக்கிறோம். மற்றவங்க எல்லாம் வந்து பெயருக்குன்னு சொல்லி போயிட்டு ஒரு இடத்த போய் ஐயோ கஷ்டப்படுறியா, இந்தம்மா 50,000 ரூபா வச்சுக்கோ, இந்தம்மா 1 லட்ச ரூபா வச்சுக்கோ, போய் படிச்சுக்கோ, காலேஜ் சேர்ந்துக்கோ, ஒரு பிரபலத்தை கொடுத்து ஒரு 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 கோடி பேர் பார்க்குற மாதிரி பண்ணி அதில் ஒரு பணம், இதெல்லாம் எல்லாரும் பண்ண முடியும். அதனால அந்த பெண்ணோட வாழ்க்கையோ அந்த பையனோட வாழ்க்கை மாறுமானா மாறாது. கேள்வி கேட்க வேண்டிய இடம் அங்கதான். நீங்க அந்த இடம் எதுவுமே மாறாது. என்ன ஆகும், நீ இந்த விளம்பரத்துல பார்த்துட்டு உனக்கு வந்துச்சுன்னா நீ 1 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்க வேண்டிய இடத்துல 5 லட்ச ரூபா டொனேஷன் வாங்குவான். ரெண்டாவது வருஷம் ஃபீஸ் கட்ட முடியலன்னு வெளில வருவான். நாளைக்கு அகரமோ இல்லை நாங்களோ யாராவது தான் இருந்து அந்த குழந்தைய பார்க்கணும்.
சரி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட ஃபவுண்டேஷன் இருக்கு. ஆனா சூர்யா இருக்கிற இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மட்டும் தான் தெரியுது. மற்ற ஃபவுண்டேஷன் ஏன் தெரியல? என்ன காரணம் அதுக்கு?
இது வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னைக்கு கனிமொழி இருக்கீங்க, நீங்களும் நானும் இருக்கேன். நான் கொஞ்சம் சமூகம் சார்ந்து எஜுகேஷனல் சார்ந்து எல்லாருக்கும் பிரபலமான மனிதராக இருக்கேன். கனிமொழி பிரபலமான மனிதராக இல்லை. ஆனால் கனிமொழியோட மனசுக்குள்ள நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்கு. ஒரு செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரு கல்லூரியை மீட் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது.
ம்.
யாரை சந்திக்கணுமோ பார்க்க முடியாது இல்லையா? நான் போய் பார்க்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா 100 கல்லூரிகளில் 80லேருந்து ஒரு 85 கல்லூரிகளை ஈஸியாக நம்ம போடுற மெயில் மூலியமாக ஃபோன் கம்யூனிகேஷன் மூலியமாக ரீச் பண்ணிட முடியும். ஆனால் சூர்யா அப்படின்ற பெயர் தான் அந்த 100 கல்லூரியுமே ரெஸ்பான்ஸ் பண்ணும். இன்னும் சொல்ல போனால் நான் 85 கல்லூரியை நான் ஃபாலோ பண்ணணும், நீங்கள் ஒரு கல்லூரியை மீட் பண்ணுறதுக்கே ஃபாலோ பண்ணணும்.
ம்.
சூர்யா அவர்கள் 100 கல்லூரி சொன்னாலே போதும், அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து இது வந்து நம்ம அகரத்துக்கான விஷயம் கிடையாது, இது வெளியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கான இது. நான் யாரோட பார்ட்னர் பண்ணா என் பேர் இன்னும் பிரபலமாக இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்களா அங்க. ஆனால் அதையும் தாண்டி விடைத்த கல்லூரிகள் இந்த உலகத்துல நிறைய இருக்கு. நிறைய கல்லூரிகள் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இன்னமும் நிறைய பேர் வந்து அதற்கான தன்னுடைய முயற்சிகளை கொடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. எங்க கூட மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் வந்து பார்ட்னரா இருக்காங்க. நாங்கள் அவர்களுக்கு படிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த குழந்தைகளை வந்து மெருகேற்றுறது, அவர்களை இது பண்றது. நீங்க இப்போ நீங்க சூர்யா சாரா இருக்கட்டும், இப்போ எல்லாருமே நாங்கள் எப்படி பண்ணும்போது ஒரு சாப்டர் தான் வச்சிருப்போம். நீங்க தமிழ் மீடியத்துல இருந்து ஒரு பையன் காலேஜ்க்கு வரான், இது வரைக்கும் தமிழ் மீடியத்திலே படிச்ச ஒரு பையன், இங்கிலீஷ் பாட புத்தகத்தையும் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்ச பையன் காலேஜுக்கு வரும்போது கம்ப்ளீட்லி இங்கிலீஷ்ல இருக்கும். அவன் ஆங்கிலத்தில் கற்றுக்கல அப்படின்னா அவனுக்கான கெரியர் க்ரோத் இருக்காது. அவன் அப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கிராஜுவேட்டராக வந்து பிரயோஜனம் இல்லை. எனக்கு இத்தனை பேர் வந்த மாணவர்கள் எல்லாருமே அவங்களால சாதிக்க வைக்கிறதுக்காக அவங்க அவ்வளோ புஷ் பண்ணுறாங்க.
ம்.
மந்த்லி மந்த்லி கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, மந்த்லி மந்த்லி ஸ்கில் அப்டேட்மெண்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் பண்ணி அவர்களை கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் தனியாக எஃபர்ட்ஸ் போடணும். ஒரு கல்லூரி வந்து ஃபீஸை ஃப்ரீயாக கொடுத்தா கூட, அதாவது அந்த படிப்புக்கான சீட்டு கொடுத்தா கூட, தங்க வைக்கிறதுக்கு, அவர்கள் உணவுக்காக கொடுக்கறது, அவர்களுடைய வாழ்க்கைக்காக கொடுக்கறது, அவர்கள் நல்லா படிப்பதற்காக, அவங்களோட ஸ்கில் அடாப்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறது ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு பணத்தேவை இருக்குது. அப்போ அந்த பணத்தேவை எல்லாராலையும் நீட் பண்ண வேண்டியது இருக்குது. வெறும் சூர்யா அவர்கள் ஓட்டுறதுனால கிடைக்காது. சூர்யா அவர்கள் வருஷம் ஃபுல்லாக சம்பாதிச்சு ஒரு 5 கோடி ரூபா சம்பாதிச்சா கூட இது பத்தாது.
ம்.
அந்த மாதிரி அவர்கள் குடும்பமே ஓட்டினாலும் பத்தாது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மனிதர்களும் ஓட வேண்டியது இருக்கு. இப்போ என்ன அப்படிதான் இந்த இலக்கை செட் பண்ணிக்கிறோம். ஓகே, எங்க சம்பளத்தால இவ்வளோ பேருக்கு பண்ண முடியும், இதற்கு மேலே பண்ணணும்னா எல்லாருடைய கை கோக்கள் வேணும். அப்போ டிரான்ஸ்பரன்சியை கிரியேட் பண்ணிருக்கோம். எந்த இடம் டிரான்ஸ்பரன்சியை கிரியேட் பண்ணியிருக்கோ, ப்ராப்பராக மேட் பண்ணுதோ அவங்க கிட்ட யார் வேணாலும் போய் கை கோர்த்து பண்ணலாம். ஆனால் அதில் வந்து பொதுவாக என்னையை பொறுத்த வரைக்கும் இதை நாங்கள் தேடி ஓடக்கூடாது, அவங்க தான் நம்மளை தேடி ஓடி வரணும். யார் இதை பண்றா, யாரால் பண்ணுவா? நீ யோசிச்சு பாருங்க, ஒரு கல்லூரி இருக்குங்க. அந்த கல்லூரி எப்படி பிரபலமாகும்? நல்ல ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ கொண்டு வந்தா பிரபலமாகும். நல்ல பெரிய பெரிய படைப்பாளிகளை அந்த இடத்துல உருவாக்குனா பிரபலமாகும். அதெல்லாம் யாரா இருப்பா? கஷ்டப்படுற இடத்துல இருந்து நல்லா படிச்சு சாதிக்கணும்னு நினைக்கிறவனா இருப்பான்.
ம்.
அவன் நல்ல மார்க் எடுத்தவனா இருப்பான். 500க்கு 580, 590 இருப்பான். ஆனா அவனால ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதி இருக்காது. அப்ப ஃபீஸ் கட்ட வசதி இல்லாதவனை உங்க காலேஜில் நீங்க சேர்க்கறத விட்டுட்டு காசு இருக்கக்கூடியவனை நீ உள்ள சேர்த்துற. அப்ப எப்படி உங்க காலேஜ் வந்து டெவலப் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது. அப்ப நாங்க என்ன சொல்றோம், அந்த இடத்த நாங்க இது பண்ணிடுறோம். உங்க கல்லூரி ஒரு 500 பேருக்கு சீட் கொடுக்க முடியுமா? அதுல 5 சீட் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நான் 590க்கு மேல மதிப்பெண் எடுத்த நல்லா ஜெயிக்கக்கூடிய மாணவனை நான் உனக்கு கொடுக்குறேன். அந்த 5 பேருக்கு கிடைக்கக்கூடிய கேம்பஸ் இன்டர்வியூ, அவன் வெளியில போறது, சாதிக்கிறது எல்லாம் காலேஜுக்கு கிரெடிட் கிடைச்சிரும்.
ம்.
அப்போ உங்க கல்லூரி பிரபலமாக ஆரம்பிச்சிடும். அந்த மாணவனால உங்க கல்லூரிக்கு பெருமையா இருக்கும். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று, அந்த பையன்கிட்ட ஃபீஸ் வாங்காதீங்க, அந்த பையனை டார்ச்சர் பண்ணாதீங்க, ப்ரெஷர் கொடுக்காதீங்க. 500 மாணவர்கிட்ட வாங்குறதுல 5 பேர் மாணவர்களுக்கு வாங்காம இருக்கிறதுனால எதுவும் குறைஞ்சு போயிட போறது இல்லை, இல்லையா?
நிச்சயமா.
இட்ஸ் ஒரு பர்சன்டேஜ் தான், அது ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான புரிதல்களை நாங்கள் உருவாக்கும் போது அந்த மாணவர்கள் அதை எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த மேடையில ஏறி ஒரு பொண்ணு அழகா சொல்லுது, என்னோட ஒரு வருஷம் என்ன எங்களோட வருமானம் இருந்ததோ, குடும்ப வருமானம் இருந்ததோ, அது என்னோட ஒரு மாத சம்பளம்னு சொல்லுது ஒரு பொண்ணு.
It's emotion. அது ஒரு பெண் சொல்லுது, என்னுடைய எங்க எங்க என் குழந்தைக்கோட ஆவை வந்து நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்லுது. ஒரு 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 டாக்டர்கள் வந்து அப்படியே நிறுத்துறாங்க. அப்படியே நிறுத்தும் போது அந்த ஒரு கனவுகளை பார்க்க முடியுது இல்லையா? எத்தனை பேர், எவ்வளோ பேர், என்னென்ன மாதிரி. இன்னைக்கு நீங்க அவங்களோட டிரான்ஸ்மிஷனை பாருங்களேன். எப்படி இருந்த பிள்ளைகள், பழைய போட்டோ நீங்க அவங்கள பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி மாறி இருக்காங்கன்றதுலேயே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இவர்கள் எல்லாருமே வந்து சமூகத்திற்காக உழைக்க போறாங்கன்னா இந்த 60 பேர் டாக்டரா இருக்கக்கூடியவங்களால 6000 இல்ல 60,000 பேஷண்ட்டுக்கு நல்ல முறையில எந்த ஒரு பண எதிர்பார்ப்பும் இல்லாமல் வைத்தியம் பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்க மருத்துவரை உருவாக்கும் போது 1 கோடி ரூபா டொனேஷன் வாங்கிட்டு உள்ள தள்ளும் போது அந்த 1 கோடி ரூபாய் எப்படி சுரண்டணும்னு வேலை பார்க்க வைக்கிறீங்க. இவங்க வந்து அதெல்லாம் இல்லாமல் இந்த சமூகத்திற்கான மனிதர்களை உருவாக்கும் போது சமூகத்திற்காக உருவாக்கப்படுகிற ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த உலகத்தில் பெயர் சொல்லும் நல்ல மனிதர்களாக வருவாங்க. அதை அகரம் உருவாக்குதான். நம்மளாம் வந்து கை கொடுத்து கூட இருக்கணுமே தவிர இந்த மாதிரியான வார்த்தைகளை விட இல்லைன்னா கண்டுக்காம போயிட்டே இருக்கு. உங்களால முடியலன்னா கடந்து போயிட்டே இருங்க, இல்லையா கூட நில்லுங்க, சேர்ந்து பண்ணுவோம், இன்னும் நிறைய பேரை உருவாக்குவோம். 15 வருஷத்துல 6800 போச்சுன்னா அடுத்த 5 வருஷத்துல 10,000 பேரை எப்படி உருவாக்குறதுன்றதை நினைப்போம். அந்த முயற்சி தான் ஒவ்வொருத்தரும் பங்கு போட்டுட்டு இருக்காங்க. நான் வேணா இந்த வீடியோலேயே நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லா என்ஜிஓஸும் கனெக்டான ஒரு வெப்சைட் இருக்கு எங்களுக்குன்னு சொல்லிட்டுன்னு. ஸோ tngo.org அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு வெப்சைட் வச்சிருக்கோம். இதுக்குள்ள எஜுகேஷன் சம்பந்தப்பட்டு எத்தனை பேர் இருக்கும் அப்படின்ற எல்லாருக்கும் இருக்கும். அவங்களோட வெப்சைட் இதுக்குள்ளேருந்து நீங்கள் போய்க்கலாம். டேரெக்டாகவே அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி அவங்களோட நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளை பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு 12வது படிக்கக்கூடிய மாணவர் முடிஞ்சு போச்சு எல்லா இதுலையுமே அப்ளிகேஷன். இப்போ 12வது படிக்கக்கூடிய மாணவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி நல்லா படிங்க. 12வது முடிச்ச உடனே உண்மையிலேயே பணம்ன்ற ஒரு ரீசனுக்காக மட்டும் கல்வி தட்டுப்பாடு ஆகாது. அதை உருவாக்கி கொடுக்க வேண்டியது எங்க பொறுப்பு, நாங்க பண்றோம்.
சரி, இப்போ நீங்க ஐஐடியில் ஹெட்டாக இருக்கீங்க. இந்த மாணவர்கள் இப்போ நீட் அந்த மாதிரி நிறைய படிக்கணும்னு சொல்றாங்கல்ல, இவங்க ஐஐடிக்கு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காங்களா?
ஸோ 2023ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா இப்போ கரெக்ட். ஆமாம், 2023 வந்து அகரம் குழுவினர் வந்து நம்மளை ரீச் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அவர்கள் சொல்லியிருந்தது, ஏன்னா ஐஐடிக்கும் பயணணும் அப்படின்னு நினைக்கும் போது பள்ளிகள்லேருந்தே மாணவர்களை தயார்படுத்தினா மட்டும் தான் ஐஐடிக்கு பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு வருஷம் நீங்கள் லேட்டர் என்ட்ரியில் தான் ட்ரை பண்ண முடியும். அது இன்னும் கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம். ஸோ அதனால அகரமால அந்த சாப்டருக்குள்ளே போக முடியல. அப்போ நம்ம வந்து அகரமோட நம்ம பேசும்போது அதுதான் வந்து டிஸ்கஷன் போச்சு. அப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை அவங்க தெளிவாக சொன்னாங்க, இன்னைக்கு பல பேர் இந்த மாதிரி கிராஜுவேஷன் முடிச்சுட்டு போயிடுறாங்க, ஆனால் அவங்களோட சேலரி வந்து உயர்வாகலை, அதாவது அப்கிரேடட் ஆகவே இல்லை. அதை நாங்கள் பிரேக் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்கில் கோர்சஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை எதையாவது சரி பண்ணுறதுக்கு ஐஐடியில் வாய்ப்புகள் இருக்கான்னும் போது நாங்கள் ஐஐடியில் வந்து பிஎஸ் அப்படின்னு ஒரு பட்டப்படிப்பு இருந்தது, டேட்டா சயின்ஸ் அப்படின்னு ஒரு பட்டப்படிப்பு இருக்குது. இந்த பட்டப்படிப்பு பேசிக்கலாக என்னன்னா ஒரு ஸ்கில் பேஸ்டு டிகிரி கோர்ஸ். நீங்கள் ஜேஇ இல்லாமல், நுழைவுத் தேர்வுகள் இல்லாமல் ஐஐடியில் நீங்கள் பட்டப்படிப்பு படிக்கலாம். யார் வேணாலும் படிக்கலாம், என்ன ஏஜ் லிமிட்ல வேணால் படிக்கலாம். நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போதும் படிக்கலாம், வேலை பார்த்துட்டு இருக்கும்போதும் படிக்கலாம். ஸோ அது ஒரு இதில் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 40,000 மாணவர்கள் இந்தியா முழுவதும் படிக்கிறாங்க. அதில் பல்வேறு தரப்பட்ட பின்தங்கிய இடத்துல இருந்து படிக்கிறாங்க. அதில் ஐஐடியிலிருந்து அவர்களுடைய வருமான அடிப்படையில் இப்போ குடும்ப வருமானம் 1 லட்ச ரூபாய்க்கு குறைவாக இருந்ததுன்னா 75% கல்வி கட்டணத்தை ஐஐடி ஏற்றுக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு திட்டம் தான் அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ்ன்னு திட்டம். அந்த திட்டம் தான் நான் லீட் பண்ணுறேன். ஸோ அப்போ மீட் பண்ணிட்டு இருந்தப்ப ஒரு இந்த டிஸ்கஷன் போச்சு. அப்போ தான் நாங்கள் முடிவு பண்ணோம், ஒருவேளை காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு ஸ்கில் கோர்சஸ்க்கு பதில் ஸ்கில் டிகிரியை ஐஐடி டிகிரி கொடுத்தா ஏதோ ஒரு கல்லூரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற ஒரு பையன் ஐஐடியோட டிகிரி இருந்தால் எப்படி இருப்பான்?
ம்.
இங்கே இன்ஜினியரிங் படிக்கிறவன் ஐஐடி டிகிரி இருந்தால் எப்படி இருப்பான்? ஒரு மெடிசன் படிக்கிறவன் இருந்தால் எப்படி இருப்பான்? அல்லது படிச்சு முடிச்சுட்டு வெளியில போனவன் 20,000 ரூபாய் சம்பளத்தை தாண்ட முடியாதவனுக்கு ஐஐடியோட டிகிரி கொடுத்தா அவன் சம்பளம் 1 லட்ச ரூபா ஆயிடும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து நாங்கள் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு அப்போ ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணோம். ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணோம். சும்மா சொல்லக்கூடாது, தமிழகத்திலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் இன்ட்ரெஸ்டட் இருக்கவங்க மட்டும் தான் வர வச்சாங்க.
ம்.
நீ பொதுவாக எல்லாரெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோன்னு சொல்லிட்டு அகரமோட பழைய ஆஃபீஸ் இருந்தது. அதில் வந்து நான் பசங்களை மீட் பண்ணேன். அப்போ நான் ஒரு மோட்டிவேஷனல் ட்ரைனிங் கொடுத்து இப்படியெல்லாம் பண்ணுங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னு சொன்னோடனே செம சந்தோஷப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 46 மாணவர்கள் இன்ட்ரெஸ்ட் தெரிவித்து இது உள்ளே வந்தாங்க. அதுக்குன்னு ஒரு 4 வாரம் தகுதி தேர்வு, அது ஐஐடி ட்ரைனிங் கொடுக்கும், அவங்க வந்து ஆன்லைனில் ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ அதுக்கு நாங்கள் கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணப்போ அதுலேருந்து ஒரு 16 பசங்களோ 13 பசங்களோ என்னவோ வந்து ப்ராப்பராக இதுக்கெல்லாம் செலக்ட் ஆகி எக்ஸாமுக்கு எலிஜிபிள் ஆனாங்க. எக்ஸாமும் போய் எழுதுனாங்க. எக்ஸாம் எழுதுனதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்கள் வந்து செலக்ட் ஆனாங்க. பிரியதர்ஷினின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து ஸ்வேதான்னு நினைக்கிறேன். 2 பேருமே செலக்ட் ஆனாங்க. அதில் வந்து குறிப்பாக அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதலாம் ஆண்டு முடிச்சுட்டு இரண்டாம் ஆண்டில் மோர் தென் 8+ சிஜிபிஏல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு. அதாவது 8 சிஜிபிஏன்றது வந்து 80%க்கு மேலன்ற மாதிரி, 100க்கு 80% மேலன்ற மாதிரி.
ம், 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 ம்.
ஐஐடியில் சிபிஎஸ்சி இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒரு மாணவர்களே நீங்க வந்து 6 சிஜிபிஏ மெயின்டைன் பண்றது கஷ்டம். அரசு பள்ளியில் படித்த வேறொரு கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையானது இன்னைக்கு டிப்ளமோ லெவல் செகண்ட் இயர் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கு வித் வந்து மோர் தென் 8+ சிஜிபிஏல.
ம்.
இப்போ இன்னொரு ஒரு 6 மாசத்துல அந்த பொண்ணு அந்த டிப்ளமோ அதை முடிச்சிருச்சுன்னா தேர்ட் வந்து டிகிரி லெவலுக்கு ப்ரொமோட் ஆகும். ஐஐடியில் வந்து லெவல் லெவலாக பிரித்து வச்சிருப்பாங்க. அந்த ஃபைனல் லெவலுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் கிடைச்சா குறைஞ்சது 45,000 ரூபாய் சம்பளம். ஸோ அந்த அளவுக்கு அதான் சொல்றேன் இல்லையா, எங்கெங்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ அந்த எந்த இடத்தையுமே அகரம் விட்டு கொடுத்ததில்லை. அகரம் அனைத்து வாய்ப்புகளுமே பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சு தொடர்ந்து பண்றாங்க. அதற்கான ஃபீஸையும் அகரம் தான் பே பண்ணுச்சு. அவர்கள் படிப்பதற்கான ஃபீஸையும் அகரமே நமக்கு பே பண்ணி அதை ஃபாலோ பண்றதுக்கு ஒரு டீமு, அவங்க யாரு அகரம்லேயே படிச்சு வெளியில வந்த மாணவர்களையே ஒரு டீமு, இப்படியெல்லாம் உருவாக்கி இது பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா சார். agaram foundation மட்டும் இல்லாம பல என்ஜிஓ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பத்தி சொல்லியிருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
Thank you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.